ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடக்கக்கூடிய இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் அணியில் இரண்டு முக்கியமான மாற்றங்கள் நடக்க போகுது. இதில் ஒரு பிளேயர் தற்போது பதினைந்து பேர் கொண்ட வீரர்களுக்கான பட்டியலில் இடம்பெறாமல் டேரெக்டாக அவங்க பிளேயிங் லெவன்குள்ளே உள்ளே வரப்போவதாக தகவல் வெளியாகியிருக்கு. Suryakumar Yadav அவர்களை இது தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் தற்போது துவங்கி இருக்கு. முதல் போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பெற்றாங்க. நூற்றி முப்பத்தி இரண்டு அப்படின்ற ஒரு டார்கெட்டை பதினாலு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க சேஸ் பண்ணி ஒரு அபாரமான வெற்றியை பெற்றாங்க. இதில் முதல்ல பேட்டிங் பண்ண இங்கிலாந்து அணியில் அந்த அணி கேப்டனான ஜோஸ் பட்லர் மட்டும் அறுபத்தி எட்டு ரன்களை வந்து குவிச்சாங்க. இந்திய அணியில் சிற சிறப்பாக பந்து வீசின வருண் சக்கரவர்த்தி இருபத்தி இரண்டு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டுகளை கைப்பற்றினாங்க. அதே போல் அக்ஷர் பட்டேல், hardik pandya, ஹர்ஷ்தீப் சிங் என அனைவருமே பார்த்தீங்கன்னா விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாங்க. அனைவருமே ஒரு எக்கனாமிக்கலான ஒரு ஸ்பெல்லை வந்து வீசியிருந்தாங்க. ஆனால் ரவி பிஷ்னாய் அவர்களுக்கு மட்டும் விக்கெட் கிடைக்கவில்லை. அதன் பிறகு களமிறங்கின இந்திய அணியில் அபிஷேக் சர்மா அதிரடியாக விளையாடி எழுபத்தி ஒன்பது ரன்களை குவிச்சு இவங்க பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி நாலு ஓவர்களில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெறுவதற்கு வித்திட்டாங்க. அதற்கு பிறகு இந்த போட்டியில் சிறப்பாக பந்து வீசின வருண் சக்கரவர்த்தி அவர்களுக்கு ஆட்டநாயகன் விருது கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் அதிரடியாக இரண்டு மாற்றங்களை பண்ண போகிறாங்க. அது என்ன அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்னாய் அவர்களுக்கு பதிலாக முகமது ஷமி அவர்கள் உள்ளே வர போகிறாங்களாம். முகமது ஷமி அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு இன்டர்நேஷ்னல் மேட்சில் இந்திய அணிக்காக விளையாடுவதற்கு களமிறங்கியிருக்காங்க. அவங்களுக்கு முட்டி பகுதியில் ஏற்பட்ட காயத்தின் காரணத்தினால இவ்வளவு நாட்கள் ஓய்வில் இருந்து தற்போது திரும்பி வந்திருக்காங்க. ராஜ்கோட் மைதானத்தில் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமான சூழல் நிலவும் அப்படின்ற ஒரு காரணத்தினால ரவி பிஷ்னாய் அவர்களுக்கு பதிலாக வேகப்பந்து வீச்சாளரான முகமது ஷமி அவர்கள் தற்போது களமிறக்கப்பட போகிறாங்க. அது மட்டும் இல்லாது சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இடம் பிடித்திருக்கக்கூடிய இவங்களுக்கு இந்த ஒரு தொடர் வந்து ஒரு முன்னோட்டமாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதே போல் தற்போது அணியில் இரண்டாவது ஒரு விக்கெட் கீப்பராக த்ருவ் ஜூரல் வந்திருக்காங்க. இவங்களுக்கு தற்போது பயிற்சியின் போது ஏற்பட்ட காயத்தின் காரணத்தினால பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து பிளேயிங் லெவனில் சேர்க்கப்படலாம் அப்படின்னு தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. காரணம், ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களும் சமீப காலமாக முதல் தர போட்டிகளில் முழு நேர விக்கெட் கீப்பராக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. இதன் காரணத்தினால விக்கெட் கீப்பரான த்ருவ் ஜூரல் அவர்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக தற்போது ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்த PLAYING eleven ஸ்குவாடில் எடுக்கப்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் ஒரு போட்டியிலாவது இவங்களுக்கு விளையாடுவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பல முன்னாள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. இந்த தொடர் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் இடம் பிடித்திருக்கக்கூடிய அனைத்து முக்கியமான இளம் வீரர்களுக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். காரணம், இதில் அவங்க சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் அடுத்தடுத்து இந்திய அணிக்கான டி டுவெண்ட்டி தொடரில் இவங்க இடம் பிடிச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கும் இருபது ஒரு போட்டிக்கான உலகக்கோப்பைக்கான இடத்தை இவங்க தற்போதே தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். காரணம், கௌதம் கம்பீர் அவர்கள் தற்போது நீண்ட காலமாக அணியில் கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் கண் பண்ணக்கூடிய இளம் வீரர்களுக்கு தான் உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் இடம் கொடுக்கப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதன் காரணத்தினால தற்போது ஒவ்வொரு வீரருமே தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு ரொம்பவே துடிப்போடு விளையாடி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.